ரொம்ப லைட்டாக கிறிஸ்பியாக ஆனால் அதே நேரத்தில் ஹெல்த்தியான ரைஸ் பேப்பர் ஸ்ப்ரிங் ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? Enjoy the process and very happy cooking to you. நல்லா சூடான பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஃபைனாக சாப் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியனோட அடிபாகம், வெள்ளையாக இருக்கிற பாகம், garlic and ginger இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் chili oil, இது நான் சும்மா டேஸ்ட்டுக்கு சேர்த்தேன், ஸ்பைஸுக்கு. அது இல்லைன்னா விட்டுடலாம். இனிமேல் நல்லா ஃபைனாக சாப் பண்ண cabbage அண்ட் carrots இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு salt and pepper powder போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு இதை வேக வச்சிட்டோம்னா க்ரன்ச்சியாகவும் இருக்கும், ஆனால் அதே சமயம் நல்லா குக் ஆகிட்டு கிடைக்கும். இதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கிரேட் பண்ண பன்னீரும் ஃபைனாக சாப் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியனோட க்ரீன் கலர் இலை பாகமும் போட்டுக்கலாம். Filling ரெடி ஆயாச்சு. இனிமேல் ரைஸ் பேப்பர் ஷீட்ஸை ரெடிமேடாக தான் வாங்கினேன். அதை மூணு நாலு தடவை தண்ணியில் முக்கிட்டு அதுக்குள்ளே ஃபில்லிங்கை வச்சு ரெண்டு பக்கமும் இது மாதிரி மடக்கி டைட்டாக ரோல் பண்ணி ஸ்ப்ரிங் ரோல் ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு தடவை பார்க்கலாமா எப்படி பண்ணுறதுன்னு? இது மாதிரி ரெண்டு சைடும் மடக்கிட்டு நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உடனே இதே மாதிரி தவாவில் லைட்டாக எண்ணெய் தடவி ரெண்டு சைடும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடாக chili oil இல்லைன்னா dipping sauce கூட Serve பண்ணலாம். என்ஜாய்!